Vasuki lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ நாம kesari recipe செய்ய போகிறோம். kesari எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாம் சேர்க்கக்கூடாது. வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கணும். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கருப்பாக வறுத்துடக்கூடாது. இப்போ உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன்னா அதை நல்லா அந்த நெய்யிலே வறுத்து விட்டால் நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி அளவு ஒன்றுக்கு மூணு தண்ணி சைடில் சுட வச்சுக்கிட்டு இருக்கேன். சூடான தண்ணி ஊற்றும் போது நல்ல பெர்ஃபெக்டான முறையில் வேகும், கட்டி கட்டாமல் வேகும், கருகாமல் வேக வச்சுக்கணும். மிதமான சூட்டில். எந்த கப்பில் அளந்தமோ அதே கப்பில் மூணு கப் அளவு தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன்னா லைட்டாக சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். ரவை நல்லா வெந்த பிறகுதான் சுகர் சேர்க்கணும், அல்லது ரவை வேகாது. ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரவை அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். sweet ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு கால் கப் கூட சேர்த்துக்கலாம். இதுவே பொருத்தமாக இருக்கும். சுகர் போட்ட உடனே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் கட்டி போட்டுரும், நல்லா கட்டியாக இருக்கும். சுகர் போட்ட உடனே இலக்கம் கொடுக்கும், அப்படியே கட்டியாயிரும் நேராக நேராக. இப்போ நம்ம உலர் திராட்சை முந்திரி பருப்பு வறுத்து வச்சிருந்தா அதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ரொம்ப பிடிக்கிறவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம்.
Kesari நல்லா பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு. இதே அளவுகளில் நீங்களும் kesari செய்து சாப்பிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க. கரெக்டான அளவுகளில் செஞ்சுருக்கேன், பெர்ஃபெக்டாக வந்திருக்கு.